நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, dhanush நடிப்பில் வெளியான அவருடைய 50வது திரைப்படமான raayan திரைப்படத்தோட விமர்சனம் பற்றி நம்ம பார்க்கலாங்க. இந்த திரைப்படம் வந்து வெளியான முதல் காட்சியிலையுமே வந்து ரசிகர் மத்தியிலிருந்து நல்ல வரவேற்பு வந்து தற்போதைக்கு வந்து வெளியாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளத்துலேயுமே வந்து ஒரு அதிக ஒரு பரவலான ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க raayan திரைப்படம் வந்து. கதைத்தளம் பார்த்தீங்கன்னா, சிறு வயதில் வந்து தனது பெற்றோரை வந்து இழந்து தவிக்கும் அண்ணனாக வந்து dhanush நடிச்சிருக்காருங்க. Dhanushுடைய தம்பிகளாக வந்து sandeep Kishan மற்றும் காளிதாஸ் ஜெயராமும் தங்கையாக வந்து thusara vijayanுமே வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து வளர்க்குற மாதிரிப்பட்ட கான்செப்டில் தாங்க dhanush வந்து நடிச்சிருக்காங்க. வட சென்னையில் வசித்து வரும் Dhanushுக்கு எதிரிகளால் வந்து சில பல பிரச்சனைகள் வந்து ஏற்படுற மாதிரியும் அவங்கள்ட்ட இருந்து குடும்பத்தை வந்து எப்படி காப்பாற்றுறது அப்படி சொல்கிற ஒரு கட்டத்தில் வந்து அவர் நகர்றாருங்க. அந்த கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிரிகளை அழிச்சா மட்டும்தாங்க அந்த கட்டத்தில் இருந்து அவர் வந்து முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு ஒரு இதில் வந்து raayan சொல்கிற கெட்டப்பில் வந்து அந்த எதிரிகளை வந்து கொலை செய்கிறாருங்க. முதல் பாதி வந்து வெறித்தனமாக இருந்தாலுமே வந்து ரெண்டாம் பாதி நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறித்தனத்தோட உச்சத்தை வந்து எட்டுதுன்னு நம்ம சொல்லியாகணும். இன்டர்வல் பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும் மாசாகவும், கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா உச்சத்தின் கிளைமேக்ஸ் பாருங்க வந்து கொடுத்துருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. மாஸ் ரீதியில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. Dhanushுக்கு ஈக்குவலாக வந்து எஸ் ஜே சூர்யாவோட கான்செப்ட் அந்த திரைப்படத்தில் வந்து கொடுத்ததாங்க ஒரு மெயின் பாயிண்டாக இருந்துன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, dhanush முதல் ஹீரோவாக இருந்தாருன்னா செகண்ட் ஹீரோவாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமானை தாங்க இருக்கிறாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமானோட இசையமைப்பு வந்து இந்த திரைப்படத்தில் வந்து சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். 100 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து பெற்று தந்திருந்தாங்க சொல்லியிருக்காங்க. அவன் எல்லாமே சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு ஓப்பனிங்கில் வந்து 6 மாத காலங்களில் வந்து எந்த திரைப்படமும் வந்து வெற்றி பெறாத நிலையில் வந்து அடுத்த 6 மாத காலத்தில் வந்து தொடக்கத்திலே வந்து நமக்கு ஒரு வெற்றி திரைப்படங்கள் வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து நிறைய குதூகலத்தை வந்து கொண்டாட கொண்டதாக வந்திருக்காங்க. வெற்றிமாறன் ஸ்டைலில் வந்து dhanush வந்து திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க ஒரு பக்கம் வந்து. மறுபக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் சீசனாக இருந்தாலும் சரிதாங்க, எந்த ஒரு சீசனாக இருந்தாலும் சரிதாங்க, எதுவுமே வந்து நமக்கு போர் அடிக்காமல் அந்த திரைப்படத்தை வந்து dhanush அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து 100 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டை வந்து அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முதல் நாள்ல இருந்தே ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் தாங்க இந்த படத்துக்கு பார்க்க வந்திருக்கு. இந்த படத்தை வந்து பார்த்தவங்க வந்து கமெண்ட்ல வந்து தெரிவிச்சுக்கோங்க படம் எப்படி இருக்குன்னு. தமிழ் சினிமாவில் வந்து டாப் நடிகரில் ஒருவராக வலம் வருவர் தாங்க dhanush. இவர் வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர், இயக்குனர், பாடகர், பன்முகத்தன்மையை கொண்ட ஒரு மனிதராக வந்து தற்போதைக்கு தமிழ் சினிமாவை வந்து கலக்கி கொண்டு தாங்க வராரு சொல்லியிருக்காங்க. இவரோட பாதையில் வந்து பாலிவுட், கோலிவுட் திரைப்படங்களை எல்லாம் கலக்கி கொண்டு வர நிலையில் வந்து 2017ஆம் ஆண்டு வந்து பவர் பாண்டி என்கிற திரைப்படத்தின் மூலம் வந்து இயக்குனராக வந்து முதல் படத்தை வந்து அவர் இயக்கியிருந்தார். அந்த முதல் படமே வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அதனைத் தொடர்ந்து அவருடைய 50வது திரைப்படத்தை வந்து தானே இயக்கி தானே நடிப்பதாக வந்து முன்னதாக வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு வெளியாக இருக்குதுங்க. இதில் வந்து thusara vijayan, sandeep Kishan, Kalidas Jayaram, S J. Suryah, Aparna Murali, Dhanush, Selvaraghavan இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான பேர் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து AR ரஹ்மானோட இசையமைப்பு தாங்க ஒரு முக்கிய ஒரு இதாக இருந்துச்சு. சன் பிக்சர் நிறுவனம் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. பல தடைகளை தாண்டி வெளியான தனுஷோட ராயன் திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்கிறது வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக தாங்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து முதல் வெற்றி படமே வந்து ராயன் திரைப்படமாக தாங்க இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனுஷோட நடிப்பில் வந்து அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் கேப்டன் மில்லர் திரைப்படம் வந்து 2024ஆம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து ஒரு கலவையான விமர்சனத்தை பெற்று பெரிய லெவலுக்கு வந்து லாபத்தை ஈட்டப்படலந்தாங்க சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ராயன் திரைப்பட வெற்றியை தொடர்ந்து அவர் நடிக்க இருக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன் 2 திரைப்படம் வந்து அவரோட அண்ணனாகிய செல்வராகவன் இயக்கத்தில் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸ்டோரி ரைட்டராக வந்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து அவர் உருவாக்கியிருக்காருங்க. அதனைத் தொடர்ந்து இளையராஜா வாழ்க்கை வரலாறு படத்துலையுமே வந்து அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் வந்து dhanush நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து சேகர் கம்முல்லா இயக்கத்தில் வந்து குபேரான்னு சொல்கிற திரைப்படத்திலுமே வந்து dhanush தற்போது கைவசம் வச்சிருக்கிற திரைப்படமாக இருக்குந்தாங்க நம்ம சொல்லியாகணும். அவருடைய வளர்ச்சி வந்து 2024ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டு வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.